கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஆண்டு, அதாவது தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறதுக்கான யோகம் இதில் தான் இருக்குது, காணும் பொங்கலில் தான் இருக்குது. இந்த காணும் பொங்கல் இதோடைய அர்த்தம் என்னன்னு யாருக்குன்னா தெரியுமா? அடுத்தது இதே பொங்கலுக்கு இன்னொரு பேர் தர்ம தேவதைக்குன்னு ஒரு நாள் இருக்குது அப்படின்னா காணும் பொங்கல் தான் தர்ம தேவதைக்கா இல்லை.
பெருசான
தர்ம தேவதையுடைய பவர் என்ன, தர்ம தேவதைக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்குது அப்படின்னு மிரண்டு உருண்டு போகிற அளவுக்கு ஒரு தேவதை இருக்குன்னா அது தர்ம தர்மத்தை உயர்த்தி காட்டும்.
தேவதை.
தர்ம தேவதை அன்னைக்கு வரும். யார் என்ன பண்ணுறாங்க, எல்லா நேரம் தர்மம் பண்ணுறோம், அன்னதானம் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், அதெல்லாம் தர்மத்தில் போய் சேர்ந்துரும். ஆனால் நேரடியாக தர்ம தேவதை பூலோகத்துக்கு வந்து சுற்றி பார்க்கறது என்னைக்குன்னா அந்த காணும் பொங்கல் தான்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ச லைனாக இப்போ என்ன வீடியோ போட்டுட்ருக்குறோம் அப்படின்னா, நம்ம பொங்கல் சம்பந்தமான வீடியோ போட்டுட்ருக்குறோம். அதாவது போகிக்கு என்ன பண்ணணும், போகி எதனால் நம்ம போகிக்கு என்ன பண்ணினால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத பேசியிருக்கேன். அடுத்ததாக பொங்கலுக்கு என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணால் பணம் பொருளுக்கு பேசியிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக மாட்டுப் பொங்கல், மாட்டுப் பொங்கலுக்கு என்னெல்லாம் செய்தால் நம்ம கர்மா, அந்த பித்ரு இது மாதிரி விஷயங்கள்லாம் சரியாகி நமக்கு தடைகள்லாம் விலகுன்றதை பேசியிருக்கேன். இன்றைக்கி காணும் பொங்கல் இதை பற்றி தான் பேச போகிறேன். இந்த வீடியோ தான் முக்கியம். ரெண்டு மூணு வீடியோவில் நீங்கள் தப்பிச்சிட்டிங்க. எப்படின்னா எல்லாமே சின்ன சின்ன வீடியோ தான், எல்லாம் பத்து நிமிஷம் பன்னெண்டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் பேசியிருக்கேன். இந்த வீடியோவில் நீங்கள் தப்பிக்க முடியாது. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய வீடியோவாக ஆகும். கொஞ்சம் பயந்து கிளம்பி போயிடாதீங்க பொங்கல் வேலையை பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஆண்டு, அதாவது தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறதுக்கான யோகம் இதில் தான் இருக்குது, காணும் பொங்கலில் தான் இருக்குது. அதனால் நிதானமாக கொஞ்சம் பாருங்கள். ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளேயே நான் முடிக்க பார்க்குறேன். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே முடிச்சு கொடுத்துட்றேன் உங்களுக்கு. சரி, இப்போ வந்து இந்த காணும் பொங்கல், இந்த காணும் பொங்கல் எல்லாருக்கும் என்ன பண்ணுவீங்க? காணும் பொங்கலுக்கு எல்லாரும் செய்யக்கூடிய விஷயங்கள், அன்றைக்கி எல்லாரும் கிளம்பி தெரிஞ்சவங்க இவங்களோட சேர்ந்து வெளியில் கிளம்பி விடுவோம், ஜாலியாக ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு கிளம்பிடுவோம். இதுதான் காணும் பொங்கலுக்கு எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இது எதுக்காக அப்படி ஒரு பொங்கல் வச்சாங்க, ஏன் அப்படி போகணும், எதுவுமே தாற்பயம் தெரியல. அதில் எவ்வளோ ஒரு விஷயங்களை அடக்கியிருக்கிறாங்கிறது யாருக்குன்னா தெரியுதா? யாருக்கும் தெரியாதாம போயிடுச்சு. அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் சில நன்மைகள் ஏற்படும்னா அந்த காணும் பொங்கலை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். செய்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த ஆண்டு நமக்கு சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை செய்யணும்.
இந்த காணும் பொங்கல் இதோடைய அர்த்தம் என்னன்னு யாருக்குன்னா தெரியுமா? அடுத்தது இதே பொங்கலுக்கு இன்னொரு பேர் உண்டு, கன்னி பொங்கல்னு சொல்கிறது உண்டு. காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க, கன்னி பொங்கல், இப்போ கன்னி பொங்கல்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேர் இதுக்கு உண்டு. இது இந்த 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 பேர்லேயே ஒரு விஷயம் இருக்குது, அதை முதல்ல தெரிஞ்சுங்க. காணும் பொங்கல் அப்படின்னா அதாவது நண்பர்கள் சொந்த பந்தத்தெல்லாம் காணும் பொங்கல், காணும் அன்னைக்கு போய் பார்க்கணும், நம்ம எல்லாரையும் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்றதான் காணும் பொங்கல். நிறைய கஷ்டப்படுறவங்கள போய் பார்க்கணும், அதுதான் காணும் பொங்கல். சந்தோஷத்தை பிறருக்கு கொடுக்கணும், அதை நம்ம பார்க்கணும், அதை தான் காணும் பொங்கல்னு பேர். கன்னி பொங்கல் அதுக்கும் நான் பேசுகிறேன். முதல்ல காணும் பொங்கலுக்கு வருவோம். இந்த காணும் பொங்கல்னாலுமே முதல்ல தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? தர்ம தேவதைன்னு ஒரு தேவதை இருக்குது. தர்ம தேவதை அற்புதமான கடவுள். ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருப்பேன், சத்திய தேவதையை பற்றி பேசியிருப்பேன். சத்திய தேவதைனா யார்? சத்தியம் நம்ம பண்ணுறோம் பாருங்கள், சத்தியம் பண்ணிட்டு அந்த சத்தியத்தை மீறுறோம், சத்தியத்திற்கு ஒரு கஷ்டப்படுத்துகிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் எந்த தேவதை, அது என்ன பண்ணுங்கிறத நம்ம பேசியிருக்கோம் ஏற்கனவே. அதில் தர்ம தேவதை ரொம்ப முக்கியம். தர்ம தேவதைக்கு நான் தனியாக வீடியோ பேசுகிறதா பே சொல்லியிருக்கேன். நான் ஒரு ஒரு மாதம் முன்னாடி சொன்னேன், அது நான் அப்புறம் பேசுகிறேன். இது எதுக்குன்றதும் சொல்கிறேன். தர்ம தேவதைக்குன்னு ஒரு நாள் இருக்குது அப்படின்னா காணும் பொங்கல் தான் தர்ம தேவதைக்கான நாள். தர்ம தேவதை யார்ப்பா அது, நமக்கு ஒன்றும் அதை பற்றி தெரியலையேன்னா, கர்ணன்னு ஒரு வரலாற்று கதை இருக்குது. சினிமா படத்துலையும் கர்ணன்னு ஒரு படம் இருக்கும். சிவாஜி கணேசன் நடித்த அவர்கள் நடித்த ஒரு கர்ணன்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தை பாருங்கள். அந்த படத்தில் என்ன பண்ணணும்னா கடைசி சீனுக்கு போயிடுங்க, ஒன்றும் பெருசாக இல்லை. தர்ம தேவதையுடைய பவர் என்ன, தர்ம தேவதைக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்குது அப்படின்னு மிரண்டு உருண்டு போகிற அளவுக்கு ஒரு தேவதை இருக்குன்னா அது தர்ம தேவதை தான். கர்ணன், இந்த கர்ணனை வந்து எதிர் எதிர்கோஷ்டியில், அதாவது துரியோதனன் கோஷ்டியில் இருந்ததுனால கர்ணன் எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, அவனை சாகடிச்சு தான் ஆகணுன்ற நிலைமை. ஆனால் அவனை சாமானியத்தில் சாவடிக்க முடியாது. கர்ணன் வந்து வரம் வாங்கின வரம், அந்த அவனுடைய கவசம் அப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா அவங்ககிட்ட பயங்கர ஒரு இது உண்டு, அவனை சாமானியத்தில் கொல்ல முடியாது. அப்போது அவனை கொல்றதுக்கு கிருஷ்ண பரமாத்மா தயாராகிட்டாங்க. நம்ம அர்ஜுனன் தான் வந்து அம்பு விட்டு கொல்லணும். தேர் வந்து பள்ளத்தில், அது ஒரு பெரிய கதை, சும்மா ஷார்ட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். நான் தர்ம தேவதைக்காக சொல்கிறேன் அந்த கதையை. பள்ளத்தில் மாட்டிக்கும். உடனே கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, அம்பை உடுப்பா இப்போ அவன் வந்து இப்போ கீழே இறங்கி தேரை தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான், அம்பை விட்டு கொன்னுடு அப்படின்றாப்புல. அப்போ சொல்கிறான், எப்படிப்பா அது ஒரு ஆயுதம் இல்லாத ஒரு ஆளுக்கிட்ட போய் நம்ம எப்படி அம்பு விட்டு கொல்றதுன்னா வேறு வழி இல்லை, அவனெல்லாம் கொல்ல முடியாது, இந்த நேரம் பார்த்து தான் கொல்லணும் அப்படின்னு சூழ்ச்சி பண்ணி அம்பை விடுறாங்க. அர்ஜுனனுடைய அம்பு வந்து சாமானியமான அம்புகள் கிடையாது. வில்லுக்கு விஜயன் அர்ஜுனன்னு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தையும் தன்னுடைய அம்புனால சாதிக்கிற சக்தி உண்டு. அத்தனை கலைகள் கற்றவன் பரசுராமர். பரசுராமர் வில்லுக்கு இதுனாலும் அவங்ககிட்ட இருந்து வந்த மாணவர்களில் துரோணாச்சாரியார். துரோணாச்சாரியர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டவர் தான் இவர். ஆனால் இவன் பேர் வந்து அதிகமாகி போச்சு. இவன் குருவுக்கு கூட துரோணாச்சாரியார் கூட அப்படி ஒரு அம்புக்கு ஒரு பேர் கிடையாது. அப்பேற்பட்ட சக்தி உடைய அம்பு விட்றான். நேராக போய் கர்ணனை போய் அது தாக்குது. கர்ணன் அப்படியே தேரில் சாயறாப்புல. ரெண்டாவது அம்பு விட்றான், அப்படியே திரும்பியும் மூணு அம்பு. நாலாவது அம்பு விட்றான், அந்த அம்பு போய் அப்படியே பூவாக போய் விழுது. அஞ்சாவது அம்பு, ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து அம்புகள் போகுது. எல்லாம் பூவா பூவாக தான் போய் விழுதே தவிர அம்பா போகல. முதல்ல மூணு அம்பு தான் அம்பா போகும், மற்றதெல்லாம் பூக்களாக போகுது. அப்போது அர்ஜுனன் மிரண்டு போகிறான். என்னடா இது, நம்ம அம்பெல்லாம் அப்படியே அதிரும், எப்பேற்பட்ட அம்புகள் ஒன்று ஒன்றும் எப்பேற்பட்ட சாதனைகள்லாம் செஞ்சுருக்கிறோம், கடைசியில் இப்போ இப்போ அம்பு பூவாக போய் விழுது, இது என்னடா மாயம் அப்படின்ன உடனே கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதோ வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக அங்கே இவர்கிட்ட போகிறார். யார்? கர்ணன் அடிபட்டு கிடக்குது. என்னடா அந்த கதைக்கும் காணும் பொங்கலுக்கும் என்னடா சம்மந்தம் நினைக்காதீங்க. நமக்கு சம்பந்தமும் இருக்குது, விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றனால தான் அந்த கதையை சொல்கிறேன். அப்போ நேராக அங்கே போயிட்டு அது அந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். நான் அதனால தான் ஷார்ட்டாக நான் பிட்டு பிட்டாக சொல்கிறேன். நேராக அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, எப்பா நீ வந்து யாசகம் எதனா கேட்குறாரு. யாசகம் என்ன வேணும்னு, உன்னுடைய ரத்தத்தை நீ செஞ்ச புண்ணியங்களெல்லாம் எனக்கு கொடுத்துருன்னு கேட்குறாரு. உலகத்திலேயே இறைவன் யாசகம் எடுத்தது எங்கே அப்படின்னா அங்கே தான். எல்லாரும் மனிதர்களெல்லாம் யாசகம், யாசகம்னா பிச்சைன்னு சொல்கிறது, பிச்சை எடுக்கிறது வழக்கம். ஆனால் கடவுளே பிச்சை எடுத்தார் ஒரு மனிதன் கிட்ட. விஷயம் இதுதான். சிவபெருமானும் யாசகம் எடுத்ததாக வரலாறு இருக்குது. பார்வதி தேவி கிட்ட அந்த திருவோட்டில் வாங்கினது. இவர் கர்ண பரமாத்மா பிச்சை எடுத்ததாக யாசகம் எடுத்ததாக ஒரு வரலாறு எங்கே இருக்குன்னா க கர்ணன் கிட்ட தான். உன் புண்ணியத்தெல்லாம் எனக்கு தாம தர்மமாக கொண்டு உன்னை புண்ணியத்தெல்லாம் தர்மமாக வாங்கிக்கிறாங்க. தர்மமாக வந்தோடனே அப்போ தான் திரும்பியும் வந்து இப்போ அம்பை விட்றா அப்படின்றாரு. அர்ஜுனன் இப்போ அம்பை விட்டோடனே நேராக அம்பாவே போய் அவன் கர்ணன் வந்து இறந்து போகிறான். அப்போ அர்ஜுனன் கேட்குறான், என்னப்பா ஏன் இப்படி என் அம்பெல்லாம் எப்படிப்பட்ட அம்பு ஏன் இப்படி ஆச்சுன்னாக்கா, ஒன்றும் இல்லைப்பா, அவனை காப்பாத்துறது தர்ம தேவதை, தர்ம தேவதை தான் காப்பாத்துச்சுன்னு. அப்போது கேட்குறான், தர்ம தேவதையா, என்னையா இது, நீ எவ்வளோ பெரிய ஆள்? கிருஷ்ண பரமாத்மா பார்த்து அர்ஜுனன் கேட்குறான், நீ எவ்வளோ பெரிய ஆள், சாமானிய ஆளா நீ? நீ ஒரு பெரும் கடவுள், நீ போயிட்டு இதை பண்ணி இந்த போய் தர்மத்தை போய் நீ க யாசகமாக பெற்று வந்து அவனை கொல்ற அளவுக்கு நீ எவ்வளோ பெரிய ஆள், நீ ஏன் இப்படி பண்ணனாக்கா, நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தர்ம தேவதை கிட்ட யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது சிவபெருமானாக இருந்தாலும் சரி, விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, பிரம்மாவாக இருந்தாலும் சரி, தர்ம தேவதைங்கிறது பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு தேவதை. அந்த அம்மா எங்கே இருக்கிறாங்களோ அங்கே போய் நம்ம வாலாட்ட முடியாதுன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். வரலாற்று கதையில இருக்கு.
அப்போ பாருங்க, தர்ம தேவதையோடைய சக்தினால தான் அந்த பூவா போய் விழுது. அந்த அம்பை வந்து தடுத்து பூவா மாத்துற சக்தி தர்ம தேவதை கிட்ட மட்டும் இருந்திருக்குது, வேற யாருக்கிட்டையுமே இல்லை. அந்த அம்பை வந்து மாற்ற, அந்த அம்பை வேற விதமாக மாற்றக்கூடிய சக்தி ஒரு மனிதர் ஒரு கடவுள்கிட்டயுமே இல்லையே, தர்ம தேவதைகிட்ட மட்டும் இருந்திருக்கு பாருங்க. அப்போ அந்த தர்ம தேவதை யாருன்னா தர்மம் செய்கிறோம் இல்லையா, அந்த தர்மத்துக்கெல்லாம் அதிதேவதை தர்ம தேவதை. கிருஷ்ண பரமாத்மாவே வந்து இந்த தர்ம தேவதையினால தான் அவர் யாசகமே எடுக்கிறாரு. இல்லை அவர் நிலைமைக்கு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இவனை கொன்னு ஆகணும், அவன் சாக மாட்டான், அந்த தர்ம தேவதை விடாது. அப்போ அந்த இந்த புண்ணியத்தை பூரா வாங்கிட்டோம்னா தர்ம தேவதை அவனை விட்டுட்டு இந்த பக்கம் வந்துடும், அப்போ தான் அவனை கொல்ல முடியும்னு தர்ம தேவதைக்காக தான் இவர் போய் அங்கே யாசகம் எடுத்தாரே தவிர இவருக்கு வேணும்னு யாசகம் எடுக்கலை. இல்லைன்னா அவனை கொல்ல முடியாது. அப்போ த எப்பேற்பட்ட சக்தி உடைய ஒரு பெண் தெய்வம் தர்ம தேவதை. அந்த தர்ம தேவதை தான் காண ஒரு அற்புதமான நாள் தான் காணும் பொங்கல்னு சொல்றோம். இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு தர்மம் செய்யணும். தர்மம் நிலைத்திருக்க வேண்டுமானால் தர்மம் செய்யணும். மகாபாரத கதையே தர்மத்தை நிலைநாட்டுறது தான். தர்மத்தை நிலைநாட்டியே ஆகணும். எல்லாம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, கொலாப்ஸ் ஆகிப்போச்சு எல்லாம். அப்போ தர்மத்தை நிலைநாட்டினா தான் அடுத்த கொஞ்ச காலத்துக்கு கொண்டு போக முடியும். தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகத்தான் மகாபாரத கதையே நடந்தது. அதுக்கான அதிதேவதை. அந்த மாதிரி இந்த கலியுகத்தில் தர்ம தேவதைக்குன்னு ஒரு நாள் இருக்கு அப்படின்னா அது காணும் பொங்கல் அன்னைக்கு. சரி, இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நம்ம எதை செய்தால் நமக்கு தர்மங்கள் நிற்கும்? நமக்கு இந்த எப்படி கிருஷ்ண பரமாத்மாவே, அதாவது கர்ணனா கொல்லவே முடியல, தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. தர்மம் தலை காக்கும், இதுதான். மற்றதெல்லாம் காக்குதோ காக்கலையோ, தர்மம் தலை காக்கும். தர்மம் செய்யணும். நம்ம மற்ற நாட்கள்லாம் தர்மம் செய்யணும், தர்மமாக இருக்கணும், தர்மமாக வாழணும், தர்மமாக இருக்கணும்னா இருக்கிறோம், இருந்துட்டு இருக்காங்க, எல்லாம் நல்லா சந்தோஷம். முடியலன்னா அன்னைக்கு ஒரு நாள் நல்லா சிறப்பாக தர்மம் செய்யணும். நம்ம காணும் பொங்கல் அன்னைக்கு வச்சு செய்யணும். எதை? தர்மத்தை. அன்னைக்கு செய்யக்கூடிய தர்மங்கள் பெருக்கெடுத்து ஓடும்னு சொல்கிறாங்க. பெருக்கெடுத்துனா பெருசாகும். ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க தெரியுமா, நான் ஒரு தடவை சொன்னேன் நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லுவார். அவர் யாருன்னு தெரியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது சின்ன பொண்ணாத்தனமாக இருக்குதுன்னு கேட்பீங்க, இது தெரியாதா உலகத்துக்கே தெரியுமேன்னு கமெண்ட்ல அடிங்க யாருன்னு. நான் ஒரு தடவை சொன்னேன் நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு. அது மாதிரி அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு தர்மம் நூறு தர்மத்துக்கு சமமாக க கருதப்படுது. ஒரு தடவை செய்யக்கூடிய தர்மம் நூறு தடவைக்கு செய்ததற்காக. என்ன பண்ணணும் அன்னைக்கு? அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, பெரியவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று பணம் வாங்குறது. காசு தருவாங்க பெரியவங்களாம், காசு தருவாங்க. பொங்க யானம்னு இதுக்கு ஒரு பேர், பொங்கல் யானம், பொங்க யானம். அது பல பாஷையில் பேசிக்கிறது உண்டு. அதுக்காக இந்த பொங்கலுக்கு காலில் விழுந்து கும்பிட்டு பணம் வாங்குறது. அதுக்கு காணும் பொங்கல் தான். பொங்கல் அன்னைக்கு பண்ணக்கூடாது, இதை காணும் பொங்கலுக்கு தான் பண்ணணும். பெரியவங்களுடைய காலில் அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கும் பண்ணிக்கலாம், வேணான்னு சொல்லலை. இதுக்கான நாள்னு பார்த்தா அன்னைக்கு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பணம் வாங்கி, பெரியவங்க காலெல்லாம் விழுந்து பணம் கொடுக்கறது உண்டு.
ஆனால் பல ஆண்டு காலமாக ஜனவரி ஒன்றாந்தேதி கொடுப்பேன் எல்லாருக்கும். அப்புறம் வந்து தமிழ் தமிழ் வருட பிறப்பு கொடுப்பேன். பொங்கலுக்கு எல்லாருக்குமே யாரெல்லாம் நம்ம இப்போ சந்திக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது உண்டு. கொஞ்சம் புது நோட்டாக வச்சுக்குவேன், அன்னைக்கு கொடுக்கறது உண்டு. நம்ம அன்னைக்கு மட்டும் செய்யறதில்ல, வழக்கமாகவே செய்யறது உண்டு. அப்போது இந்த மாதிரி அன்னைக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்க. சரி, இப்போ இது வந்து பெரியவங்க காலில் விழுந்து பெரியவங்க காசு வாங்கிக்கிறாங்க, இப்படி மாற்றி மாற்றி பண்ணிக்கிறீங்க. இது பத்தாது, இது நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது பத்தாது. வெளியில் இருக்கக்கூடிய மூன்றாவது மனிதர்களுக்கு, நமக்கு தெரியாத மனிதர்களுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, அன்னைக்கு பணம் பொருளாக பணமாக கொடுக்கலாம், பொருளாக கொடுக்கலாம். பணமாக கொடுத்தாலும் சந்தோஷம், துணி எடுத்து கொடுத்தாலும் சந்தோஷம், மளிகை சாமான் வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம். அது வந்து எப்படின்னா உங்களுடைய தர்மத்தை உயர்த்தி காட்டும். தர்ம தேவதை அன்னைக்கு வரும். யார் என்ன பண்ணுறாங்க, எல்லா நேரம் தர்மம் பண்ணுறோம், அன்னதானம் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், அதெல்லாம் தர்மத்தில் போய் சேர்ந்துரும். ஆனால் நேரடியாக தர்ம தேவதை பூலோகத்துக்கு வந்து சுற்றி பார்க்கறது என்னைக்குன்னா அந்த காணும் பொங்கல் தான். அதாவது கஷ்டப்படுபவரை கண்டு உதவி செய்யணும். அதான் காணும் பொங்கல். அவங்களுக்கு பொங்கல், அதாவது நான் பணம்லாம் நிறைய என்ன திடீர்னு ஆ என்ன இன்னைக்கு பொங்கல் அவனுக்கு அப்படின்னுவாங்க பாருங்க. இன்னைக்கு ஒருத்தங்க செழிப்பாக வந்துட்டான்னு வச்சுங்களேன், இன்னைக்கு என்னடா பொங்கல் அன்னைக்கு அப்படின்னுவான். ஏன்னா அந்த அன்னைக்கு அவன்கிட்ட காசு நிறைய இருக்குதான், இல்லை சந்தோஷம் இருக்குதான், இல்லை ஏதோ நிறைய விஷயங்கள், ஒரு கார் வாங்கிட்டா ஒரு என்ன என்ன அன்னைக்கு செம பொங்கல் பொழுதே அப்படின்னு ஒரு சராசரி வார்த்தை ஒன்று. பொங்கல்னாலுமே சுபிட்சம் பெருகுதல்னு பேர், பெருகும். அதுதான் அது. அதுதான் அந்த காணும், அதாவது நம்ம கஷ்டப்படுறவங்களை கண்டு உதவி செய்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்தால்தான் காணும் பொங்கல்னு பேர். காணும் கா நம்ம கா பார்க்குறோம் இல்லையா, அந்த பார்க்கறது தான், அதுதான் அர்த்தம். அது தெரியறது இல்லை யாருக்கும். ஆக உறவினர்கள் இவங்களெல்லாம் நம்ம வந்து சண்டை போட்டு வச்சுருப்போம், ஏதாவது ஒரு சண்டையை போட்டு வச்சுருப்போம். நம்ம நம்ம தான் சொல்லிக்கவே வேணாமே, சொந்தக்காரங்கிட்ட சண்டை போடுறதுன்றது நமக்கு கை வந்த கலை பிடிச்சது, சண்டையை போட்டு வச்சுருவோம். ஆனால் அந்த காணும் பொங்கலுக்கு என்ன பண்ணணும்னா அவங்கள பார்த்து பேசிடணும் நம்ம. சரிங்க, ஏதோ நடந்து நடந்து போச்சுன்ட்டு நம்ம நம்ம வந்து நட்பை தொடர்ந்துக்கணும். அதான் காணும் பொங்கல். சொந்தம், நட்பு, நட்பு சண்டை, நண்பர்கள்ட்ட சண்டை கண்டை போட்டு வச்சிருந்தாலும் நீங்கள் அந்தையும் பார்த்து அந்த நட்பையும் அன்றைக்கி தொடர்ந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்து அன்னைக்கு அந்த நட்பை புதுப்பிச்சுங்க திரும்பியும். இதெல்லாம் தாண்டி கஷ்டப்படுறவங்கள சந்தித்து அன்னைக்கு முன்னாடியே செஞ்சாலும் தப்பு கிடையாது. காணும் பொங்கலுக்கு அவங்கள சந்தோஷமாக வைக்கிறதுக்கு வழி தேடுங்க. பொங்கலுக்கே கூட நீங்கள் செய்யுங்க, ரெண்டு நாள் முன்னாடி கூட செய்யுங்க. காணும் பொங்கலுக்கு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழி செய்யுங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தர்மம் பயங்கரமாக வேலை செய்யும். தர்ம தேவதை உங்களுக்கு நேரடியாக அன்னைக்கு காட்சி. ஏதாவது ஒரு பெரிய கஷ்டத்தில் நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் உலகத்தில் ஒன்று எதுன்னா தர்ம தேவதை தான். இதுதான் எல்லா கடவுளையும் மீறினது தர்ம தேவதை. அதாவது தர்ம தேவதை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத மூன்று தேவதைகள், தர்ம தேவதை, சத்திய தேவதை. இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். தர்ம தேவதை, சத்திய தேவதை. மூணாவது ஒரு தேவதை இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மூணாவது ஆனால் ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், சரிங்களா? தர்ம தேவதை, சத்திய தேவதை. சத்திய தேவதை வீடியோ போட்டேன். தர்ம தேவதை இது யாருக்குமே கட்டுப்படாது. பெரிய பெருங்கடவுள்னா மூணு பேர், விஷ்ணு, பிரம்மா, சிவ சிவபெருமான். இந்த மூணு பேருக்குமே கட்டுப்படாது, மூணு தேவிகளுக்கும் கட்டுப்படாது, குலதெய்வத்துக்கும் கட்டுப்படாது. யாருக்குமே கட்டுப்படாத உலகில் ஒரு தெய்வம் எது அப்படின்னா தர்ம தேவதை தான். அது எதுக்குமே கட்டுப்படாது, அதை கட்டுப்படுத்தவும் முடியாது. அதனால தானே கிருஷ்ண பரமாத்மா போய் அங்கே போய் கர்ணங்கிட்டே யாசகம் எடுத்து அவனை கொன்னாரு. அப்போ அப்பேற்பட்ட தேவதை நம்மளை எந்த இடத்துல வேணாலும் காப்பாற்றும். நல்ல சரியான சந்தர்ப்பத்தில் சரியான சூழ்நிலையில் நம்மளை காப்பாற்றுற சக்தி தர்ம தேவதைக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் காணும் பொங்கலுக்கு தர்மம் பண்ணுங்க. சரி, இப்போ என்ன சொல்லுவீங்க? ஆமாம், என்ன இது அன்றைக்கி நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் ஊரை சுற்ற போவோம், இல்லை சொந்தக்காரங்களோட ஜாலியாக போவோம். போங்க, நான் வேணாம் நான் சொன்னேன். போகும்போதே என்ன பண்ணுங்க, நல்லா ஒரு பத்து ரூபா ஐம்பது ரூபா நோட்டு ஒரு நூறு நோட்டு மாற்றிங்க, ஐம்பது நோட்டு மாற்றிங்க, வேணாம் ஒரு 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 இருபது நோட்டு மாற்றிங்க. இருபது பேருக்கு ஆயிரம் ரூபாய், வேறு ஒன்றும் இல்லை, இருபது பேருக்கு ஆயிரம் ரூபாய் வரும். என்ன ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஐம்பது ரூபா நோட்டு மாற்றிங்க, பத்து ரூபா நோட்டு மாற்றி, இருபது ரூபா எதையாவது ஒரு நோட்டாக மாற்றி வச்சிங்க. நீங்கள் தான் இப்போ சுற்றி பார்க்க போகிறீங்களா அன்றைக்கி ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட போகிற இடம்லாம் கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க ரோட்டில், ரோட்டில் இருப்பாங்க, ஓரம் உட்காந்துருப்பாங்க. ஏதாவது ஆளுக்கு ஒரு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு போங்க, புது நோட்டை எடுத்து கொடுத்துட்டே போங்க, ஐம்பது ரூபா கொடுங்க, இல்லை பிஸ்கெட் வாங்கி பிஸ்கெட் வாங்கி போய் கொடுத்துட்டு போயிடுங்க, இல்லை சாப்பாடு எடுத்து போய் சாப்பாடு கொடுங்க, இல்லை நல்ல துணி இருந்தால் துணியை எடுத்து போய் கொடுங்க. ஏதாவது ஒரு தர்மம். நீங்கள் பாட்டு சுற்றும் போதே, நீங்கள் இதுக்குன்னு போய் தேடின்னு சுத்த வேணாம், கணவனும் மனைவியும் ஒரு டூ வீலர் எடுத்துக்கின்னு சுத்த வேணாம். அன்னைக்கு வெளியில் போகும்போது கண்ணில் படுறவங்களுக்கு காணும், நான் சொன்ன பாருங்க, கண்ணில் படக்கூடிய நபர்களுக்கு பத்து ரூபா பத்து ரூபா கொடுத்துட்டு போங்க, இவ்வளோதானே. சாப்பாடு இருந்தால் சாப்பாடு கொடுத்துட்டு போங்க, ஸ்வீட் இருந்தால் ஸ்வீட்டை கொடுத்துட்டு போங்க. ரெண்டு கிலோ ஸ்வீட்டை வாங்கி வச்சிங்கன்னு சின்ன சின்ன பொட்டலம் பண்ணி வச்சிங்கன்னு பத்து பேர் கொடுத்துட்டு போயிடுங்க இனிப்பை. இவ்வளோதான். இன்னும் பெருசாலாம் கஷ்டப்பட வேணாம். தர்மம்ங்கிறது எதை செய்தாலும் தர்மம் தான். நீங்கள் நீங்கள் இனாமாக நீங்கள் எதை செய்தாலும் அது பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுவதுக்கு தர்மம். நமக்கு புண்ணியம் வேணும், நமக்கு எதிர்பார்ப்போம், நமக்கு அவங்களுக்கு செய்யறதுக்கு நமக்கு புண்ணியமாக வரட்டும். அந்த புண்ணியம் உங்களை சரியான சங்கடத்தில் காப்பாற்றும், சரியான பிரச்சனையில் கை கொடுக்கும், சரியான நேரத்தில் வந்து உங்கள் கூட நிற்கும். யாருமே காப்பாற்ற ஆள் இல்லையானா தர்ம தேவதை நிற்பா. இது வரலாறுகளில் பல இடங்களில் இருக்கப்பட்ட ஒரு பெரிய விஷயம். அதனால் காணும் உங்களுக்கு நீங்கள் இதை தான் பண்ணணும். அடுத்தது இதுக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொன்னேன், கன்னி பொங்கல்னு சொல்கிறது உண்டு. அதுக்கு என்ன அர்த்தம்? ஒன்றும் கிடையாது. நமக்கு கன்னி பெண்களை அன்றைக்கி என்ன பண்ணுவோம், ஒரு அஞ்சு பேர் ஏழு பேரை கூப்பிட்டுக்கணும் வீட்டுக்கு. கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜை செய்து அவங்களுக்கு வஸ்திரம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே கன்னி பூஜை சிறப்பு. நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கொடுக்கக்கூடியது கன்னி பூஜை. நம்மளுடைய காமாக்கியா கோயிலில் நிறைய நாங்கள் பண்ணுறது உண்டு, அசாம் காமாக்கியா கோயிலையும் பண்ணுறது உண்டு கன்னி பூஜைகள். அவ்வளோ விசேஷமானது. இந்த சிறு பசங்க இருக்கு இல்லையா, அந்த வயசுக்கு வரக்கூடிய இருக்கக்கூடிய ப குழந்தைகள்லாம், அதுகளெல்லாம் அழிச்சின்னு வந்து உட்கார வச்சு ஒரு ஏழு பேர், அஞ்சு பேர், ஏழு பேர், ஒரு பத்து பேர், பன்னெண்டு பேர்னு உங்களுக்கு சௌரியப்படி உட்கார வச்சுட்டு அதுங்களுக்கு ஒரு காலெல்லாம் ஆரம்பிட்டு ஒரு சந்தனம் போட்டு வச்சு க நலங்கு மாதிரி வச்சு அவங்களுக்கு பிடிச்ச இனிப்பு கொடுத்து அவங்களுக்கு துணி கொடுக்கலாம், காசு கொடுக்கலாம், வெத்தலை பாக்கு வச்சு எது வேணாலும் கொடுக்கலாம், சாக்லேட் கொடுக்கலாம், அதுக்கு எது பிடிக்குமோ கொடுத்துட்டு போகலாம். இது பண்ணணும். என்னைக்கு இந்த கன்னி பொங்கல் அன்னைக்கு இதை பண்ணிங்கன்னா எல்லா விதமான கர்ம தோஷங்களும் ஓடிடும். பாவம், கர்ம தோஷம், ஏதாவது நமக்கு ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்ததுன்னா செய்வினை, இந்த மாதிரி குற்றங்கள், இந்த மாதிரி திருஷ்டி கிஷ்டி அத்தனையும் விலகி சுபிட்சம் கொடுத்துரும். அதுதான் கன்னி பூஜை. கன்னி பொங்கல்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு. கன்னி பெண்களுக்கு நம்ம வீட்டில் பூஜை பண்ணி பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கே கூட நம்ம ஒரு நலங்கு வச்சு ஒரு பண்ணலாம். இது எப்போவுமே நம்ம இதெல்லாம் செய்யணும்னா நம்ம வீட்டு பசங்களுக்கு செய்யறதை விட மூன்றாவது யாருக்கோ செய்யும்போது பலன் அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பூஜைகள் செய்தீங்கன்னா தர்மம் செய்தாலும் சரி, நீங்கள் கன்னி பூஜை செய்து தர்மம் செய்தாலும் சரி, இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையை சுபிட்சமாக கொண்டு போகிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வழி எதுன்னா இந்த காணும் பொங்கலுக்கு செய்கிற தர்மம் தான். அதுலேயும் இந்த காணும் பொங்கலுக்கு வஸ்திர தானம் பண்ணிங்கன்னு வச்சுங்க. வஸ்திரம்னா துணி, வயசு பெண்களுக்கு, அப்புறம் வந்து பெண்களுக்கு, இந்த வயது முதிர்ந்தவர்களுக்கோ, ஒரு மிடில் ஏஜ் இருக்கிறவங்களுக்கோ, சிறு குழந்தைகளுக்கோ, யாருக்கு வேணாலும் சரி, மூன்றாவது மனிதர்கள் நான் சொல்கிறது, இப்போவும் சொல்கிறோம், மூன்றாவது மனிதர்கள் தான், நம்ம வீட்டு ஆளுக்கு இல்லை. இந்த மாதிரி துணி எடுத்து அன்னைக்கு மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் வருதுன்றது அடுத்த போகி பொங்கலுக்குள்ளே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். எப்பேற்பட்ட தரித்திரம் போயிடும், எப்பேற்பட்ட கஷ்டம் போயிடும், எத்தனை துன்பங்கள் எல்லாம் போயிடும். எப்படி போச்சு போலீஸ், கோர்ட்டு கேஸு, வழக்குகள், அனாவசியமாக பழி சொல்லு, அனாவசியமான பிரச்சனையில் இருக்கிறோம், அனாவசியமான சம்பந்தம் இல்லாமல் ஒரு கேஸில் மாட்டோம், ஒரு சம்பந்தம் இல்லாமல் கோர்ட்டு வழக்கில் இருக்கிறோம், ஒரு காவல்துறை பிரச்சனையில் இருக்கிறோம், சம்பந்தம் இல்லை, நம்மளது இல்லை, நம்ம நம்மளை தூக்கி வச்சிருக்க அதில் இக்கெட்டில் வச்சுருக்கிறாங்கன்னா அது பூரா இதில் போயிடும். ஆஃபீஸில் ஒரு பழி சொல்லு சரியாக போயிடும். படிக்கிறதுல ஒரு பழி சொல்லு, தேவையில்லாத நம்ம மேலே குரோதம், நம்மளை முன்னுக்கு வர விட மாட்டாங்க அலுவலகத்தில், இல்லை அக்கம் பக்கத்தில், எதுவாக இருந்தாலும் காணும் உங்களுக்கு வஸ்திரதானம் பண்ணிங்கன்னா அத்தனை சுபிட்சம். தர்ம தேவதைக்கு பெருங்கொண்டாட்டம், பெரிய சந்தோஷம். பணமும் தானம் பண்ணலாம், சாப்பாடும் பண்ணலாம், வஸ்திரம் அத்தனை சிறப்பு மிக்கம். அதுவும் பெண்களுக்கு, எல்லாருக்கும் பண்ணலாம். ஆம்பளைக்கு எனக்கு கூட கொடுத்தீங்கன்னா கூட வாங்கிக்கோ, ஒரு வேட்டி கிட்டி எடுத்து கொடுத்தீங்கன்னா கூட நான் கூட வாங்கி கட்டிக்க தயாராக தாங்கிறேன். ஆனால் யார் தரா? ஆண்கள்னாலுமே பத்து பைசாக்கு மரியாதை கிடையாது. எதுவாக இருந்தாலும் பெண்கள் இறைவனுக்கு சமமானவர்கள் நான் பேசியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். அதனால் வஸ்திர தானங்களை இது மாதிரி பண்ணுங்க. அன்னைக்கு வஸ்திர தானம் பண்ணலாம், காசு பண்ணலாம், மளிகை சாமான் பண்ணலாம். அற்புத மளிகை சாமான் இன்னும் ஏதாவது கஷ்டப்படுற குடும்பத்துக்கு அரிசி பருப்பு சும்மா ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு கூட சாமான் வாங்கி கொடுத்துட்டு போயிடுங்க ஒரு பையில். இல்லை பொங்கலுக்கு முன்னாடியே கொடுத்துருங்க, பொங்கலை கொண்டாட்டம், அது இதில் சேர்ந்துடும், இதில் சேரும். பொங்கலுக்கே நீங்கள் போகிக்கே கொடுத்துட்டீங்கன்னா பொங்கல் வச்சுக்குவாங்க, அப்படியே மூணு நாளைக்கு இதில் சேர்ந்துடும். காணும் பொங்கலில் தான் நிறைவு, அதுதான் காணும் பொங்கல் தான் நிறைவு பொங்கலில்.
அதில் போய் சேர்ந்துடும். இது மாதிரி பண்ணிங்கன்னா தர்மங்களை கொண்டு வந்து, தர்மத்தை நம்ம கொண்டு வந்து அதில் செஞ்சினா தர்ம தேவதையுடைய அனுகூலம் கிடைக்கும். உங்களுடைய வாரிசுகள் நல்லா இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் சுபிட்சமாக பிறக்கும், ஆரோக்கியமாக பிறக்கும், அறிவாளியாக பிறக்கும். நாமளும் அப்படி இருப்போம். தர்மம் வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியம். உலகத்தில் ரொம்ப முக்கியமானது எதுன்னா தர்மம், உதவி. நான் பழைய பாஷையில் சொல்கிறேன், பிறருக்கு உதவி செய்தால் அதுதான் தர்மம், அதுதான் கடவுள், அதுதான் நம்ம கடவுள் நம்மளை தேடி வருவாங்க. நான் சொல்லிட்டேன், முதல்ல ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், தர்ம தேவதை எங்கே இருக்கோ அதை தாண்டி தான் எல்லா தேவதைகளுக்கும். சா கடவுளே கூட தர்ம தேவதை இருக்கிறதுக்கு வந்து தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. தர்ம தேவதை எங்கே செயல்படுதோ அங்கே எல்லா சாமியும் இருக்கும், வந்து தான் ஆகணும். விதி அது சிவனாக இருக்கட்டும், பிரம்மாவாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், தர்ம தேவதை தான் முக்கியம். அந்த கர்ணன் படத்தில் தர்ம தேவதை கடைசியில் கிருஷ்ணர்கிட்ட கண்ணங்கிட்டே அழுவோம், என்ன கண்ணா நீ இப்படி பண்ணிவிட்ட, சூழ்ச்சி பண்ணி எனக்குன்னு இருந்த ஒரே மகன் எது தர்ம தேவதை சொல்லும், எனக்கென்று இருந்த ஒரே மகன் கர்ணன் தான், பெத்தது கிடையாது, தர்மம் செஞ்சதுனால அவனையும் நீ சூழ்ச்சி பண்ணி கொண்டு விட்டியா அப்படின்னு கேட்கும் அந்த அம்மா. அந்த படத்தை கடைசி சீனை போட்டு பாருங்க, நிறைய பேர் அந்த சீனை கவனிக்க மாட்டீங்க. அதுக்கு அவர் சொல்ல, அறமறிந்து அவங்கெல்லாம் கத்துறாங்க அழுகுறாங்கன்னா அது நியாயம், நீ ஒரு கடவுளாக இருந்துன்னு அறமறிந்து நீயே புலம்புகிறாயே அப்படின்னு அவர் கேட்பார். அந்த வசனம் இருக்கும் அதில், அதோட நிப்பாட்டி இருப்பாங்க. அதில் அதை தாண்டி கதைகள் இருக்குது. நானே புலம்புற அளவுக்கு கர்ணம் பண்ணிட்டான் என்னன்றதெல்லாம் இருக்குது, அதில் வரல. ஆனால் நானே, அதாவது நான் கடவுள், அதாவது தர்ம தேவதை கடவுள், கடவுளுக்கும் கடவுள் கடவுள் தான். அவன் மனுஷன், மனித மனுஷனாக இருந்து தானே இப்போ போர் இதெல்லாம் நடந்தது. மகாபாரதம் மனித இதில் தான் நடந்ததா வரலாறு சொல்லுது. ஆனால் அவன் செத்துட்டான்னு நான் அழுகிற அளவுக்கு என்ன பண்ணிவிட்டு போயிட்டானேன்றது அந்த தர்ம தேவதையுடைய அடுத்தடுத்த இதில் இருக்குது. ஆனால் சினிமாவில் அது காட்டல, அதோட நிப்பாட்டிட்டாங்க, கதையை இழுக்க வேணான்னு. நம்மள மாதிரியா நான் தான் இழுத்து கிடப்பேன் எந்த கதையுமே. அவங்கெல்லாம் புத்திசாலி, கரெக்டாக பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போது அந்த அம்மாவே அழ வச்சது யார் அப்படின்றதும், அதுக்கு கிருஷ்ண பரமாத்மாவே யாசகம் எடுத்த வைச்சதும் யாருன்னா தர்ம தேவதை தான். அப்பேற்பட்ட தர்ம தேவதை இருக்கக்கூடிய அன்றைக்கு காணும் பொங்கலுக்கு காண்போரையெல்லாம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஏதாவது நன்மை செய்யுங்க, அது சிறப்பு மிக்கதாக இருக்கும். அன்னைக்கு தர்மங்கள் செய்யுங்க, நீங்களும் தர்மவான் ஆகுங்க, நீங்களும் கர்ணன் அளவுக்கு வரலாம். அன்னைக்கு ஒரு நாள் செஞ்சாலுமே கர்ணன் தான். ஒரு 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 ஆளுக்கு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா நூறு பேருக்கு கொடுத்ததுக்கு சமம். அதுக்காக பத்து ரூபாயை கொடுத்துவிட்டு நான் நூறு பேருக்கு செஞ்சிட்டேன்னு சொல்லாதீங்க. நல்லா செய்யுங்க தாராளமாக. கொஞ்சம் புது நோட்டு வாங்கிக்கங்க, இல்லை பழைய நோட்டை, இல்லை காயின், ஏதோ ஒன்று முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. அப்படி சும்மா சில்லறையாக பத்து ரூபா பத்து ரூபா காயினை வச்சுக்கின்னு ச சம்பிரதாயத்தில் இருக்குது. அக்காலத்தில் ராஜாக்கள் ஜமீன்தாரெல்லாம் பண்ணுறது உண்டு. இந்த காணும் பொங்கலுக்கு பண்ணுற விஷயம் என்ன தெரியுமா? அது நிறைய சில்லறையாக வச்சுக்குவாங்க. அப்படி இப்படி கை நிறைய வாரி கொடுப்பாங்க. கை நிறைய வாரி கொடுத்தால் தர்ம தேவதை அனுகூலம் நம்ம வீட்டு பீரோவில் இருக்குன்னு சொல்கிறது உண்டு.
பொக்கிஷ அறை நிரம்பும்னு ஒரு வார்த்தை அதெல்லாம் உண்டு. அதெல்லாம் கதை பெருசாக போயிடும். பொக்கிஷ அறையே நிரம்புமா. அதனால தான் அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து இந்த பொங்கலுக்கு இந்த இதில் இந்த காணும் பொங்கலுக்கு அப்படியே கை நிறைய கையில் அடங்குற அளவுக்கு எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் கூட சில்லறையாக மாற்றி வச்சிங்க, பத்து ரூபா காயினு, இப்போ இப்போ அஞ்சு ரூபா காயினு, ஒரு ரூபா காயினு, அப்படியே சும்மா கை நிறைய ஒரு பத்து பேர் கொடுங்க. வாரி கொடுத்து பண்ணுங்க. ஒரு ஃபோட்டோ கட்ட எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க என் நம்பருக்கு. இந்த nine six double zero double zero one seven three டூன்னு ஒரு நம்பர் வச்சு அதில் வாட்ஸ்அப் வரும். அன்றைக்கி ஏதாவது தர்மம் பண்ணிங்கன்னா அனுப்புங்க, நானும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம நம்ம வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ பேர் பண்ணுறாங்கடா அப்பா, ஒன்றில் ஒரு பத்து பேர் பண்ணினீங்கன்னா கூட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னது எனக்கு இல்லை, நான் சந்தோஷப்படுறதுக்கு. யாருக்காவது பண்ணுங்க. குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்க கையில் கொடுக்க வைங்க, அதுங்களுக்கும் அந்த புத்தி வரும். அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சிங்க, எனக்கு அனுப்புங்க, நானும் சந்தோஷப்படுறேன். அப்பா நம்ம வீடியோ பார்த்துட்டு இத்தனை பேர் தர்மம் பண்ணியிருக்காங்கடா, இது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதுக்குன்னு க பெருசாக பண்ணாதான் ஃபோட்டோ பண்ணல. நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தா கூட பண்ணுங்க, சாதம் கொடுத்தா பண்ணுங்க, துணி கொடுத்தா பண்ணுங்க, எதுனாலும் சரி உங்களால் முடிஞ்ச தர்மத்தை செய்யும்போது அதை ஒரு ஃபோட்டோ எடுங்க, தப்பு கிடையாது. எனக்கு அனுப்புங்க. உங்களுக்காக நான் இன்னும் பிரார்த்தனையும் பண்ணுறேன். நான் பெரிய சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய சந்தோஷங்கள் எல்லாம் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு ஆன்ம அது ஆத்மார்த்தமான சந்தோஷம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு பெரிய இன்னும் கேட்டால் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்றேன் நான். சரி, இந்த வீடியோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் ஒரு இருபது நிமிஷத்தில் முடிக்கிறேன்னு சொன்னேன். இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரி, ஆகட்டும். உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த வீடியோ அதாவது போகிக்கா வீடியோ போட்டுட்டேன், போகி வீடியோவை பாருங்கள். அடுத்ததாக பொங்கல் வீடியோ பாருங்கள், அப்புறம் மாட்டு பொங்கல் வீடியோ பாருங்கள், அடுத்தது காணும் பொங்கல் வீடியோ பாருங்கள். நான்கு பொங்கல் நான்கு நாட்கள் முக்கியம். இந்த நான்கு நாட்களுக்கும் வீடியோ பேசியிருக்கேன், வித்தியாசமான வீடியோ. இது எல்லாருக்கும் நீங்கள் மற்றவர்களுக்கும் அனுப்புங்க, அதுவே ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும்னு நான் வேண்டுறேன். உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் அந்த கடைசி வீடியோ சொல்லிக்கிறேன். மூணு வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். இருந்தாலும் கடைசி வீடியோ பார்க்கறதுக்கெல்லாம் பொங்கலுக்கு முன்னாடி தான் அந்த கடைசி வீடியோ பார்ப்பீங்க. பொங்கலுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்துடும். பொங்கல் வீடியோலாம் கொஞ்சம் முன்னாடி வந்துடும். அதனால் உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து, எனக்கும் பொங்கல் வாழ்த்து கமெண்ட் வழியாக சொல்லுங்கள். உங்களுடைய பொங்கல் வாழ்த்தையும் வாங்கிக்கிறேன். ரொம்ப நன்றி. வழக்கம் போல் இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சரியாக வீடியோ பேச முடியல, நிறைய பணிகள், வேலை பணிகள், பூஜைகள், வழக்கமான வீடியோக்கள். உங்களுக்கு ஏதாவது குறிப்பிட்டு வீடியோக்கள் வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதில் வீடியோ பேசி தரேன். இந்த முடியை பற்றியும் அந்த அழகு குறிப்பெல்லாம் போட்டேன். நிறைய ரெண்டு லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட தொட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதில் உள்ள சந்தேகங்களுக்கும் நான் வீடியோ போட்டு தரேன். எல்லாரும் நன்மை நடக்கட்டும். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். காணும் உங்களுக்கு உங்கள் எல்லாருக்கும் சகல அனுகிரகம் வரட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.